ஐயா வணக்கம், welcome to Karapaam Poochi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Eyes Chapter three தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம இதே கேமில் சாப்டர் ஒன்று சாப்டர் டூ போட்டிருப்போம். அதெல்லாம் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்க. ஓகே, நம்ம வந்து ஈஸிலேயே கொடுத்து ப்ளே பண்ணுவோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்கூலில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்த பார்த்தா அப்படி தான் தெரியுது. ஓகே, இந்த கபோர்டுக்குள்ளெல்லாம் என்ன இருக்குதுன்னு செக் பண்ணி பார்ப்போம். இதுக்குள்ளெல்லாம் ஒன்றுமே இல்லை. ரைட்டு, இப்போ நேராக போயிட்டு இங்கே சில கபோர்டெலாம் இருக்குதான்னு போய் பார்ப்போம். இங்கே ஒரு சில ரூம் தான் இருக்குது. ஆ, கண்ணு எடுத்து வச்சுப்போம், தேவைப்படும். ஓகே, இந்த கிளாஸ் ரூம்குள்ளே போய் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், கறித்துண்டு. ஓகே, கறித்துண்டுலாம் எடுத்து வச்சுப்போம். ஓகே, இப்போ வந்து வெளியில் போய் நம்ம வந்து பார்ப்போம் எதுனா கிடைக்குதான்னு. ஓகே, இங்கே வந்து ஒரு கபோர்ட் இருக்குது. இதுலேயும் ஒன்றும் இல்லை, இதுலேயும் ஒன்றும் இல்லை, இதுலேயும் ஒன்றும் இல்லை. இதில் டேய் ஆ அப்பா ஒன்றே ஒன்று கொடுத்துட்டாங்கடா பன்னெண்டில். ஓகே, இது மூணுத்தில் ஆ ஒன்று இன்னொன்று கிடச்சிருச்சு. இது ரெண்டுத்தில் இருக்கா? இல்லை. ரைட்டு, இப்போ நேராக போயிட்டு இங்கே வேறு எதுனா இருக்குதான்னு செக் பண்ணுவோம். ஓகே, இப்போ இதுக்கு மேலே இருக்கிற ஃப்ளோருக்கு போவோம். இந்த இடத்துல வேறு அந்த பேய் வேறு எங்கே இருக்குதுன்னு தெரில. பேய் இல்லை, இந்த சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாய் இருக்குது. என்னடா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நிஜமாக தான் ஒரு வெறி நாய் இருக்குது. அந்த வெறி நாய் கண்ணில் மட்டும் பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, நம்மளை அப்படியே பிடிச்சி குடலை கடிச்சு தின்னுடும். ஓகே, பேசிகிட்டே இருக்கிற கேப்பில் நம்ம நாலு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து ஆ உள்ளேயே வச்சுருக்காங்க. ஓகே, இதை எடுத்துப்போம். இப்போ வந்து வெளில ஆ இங்கே ஒரு கண் இருக்குது, இதையும் எடுத்து வச்சுப்போம். இந்த கேமில் என்ன பிரச்சனைனா, போயிட்டுருக்கும்போது இந்த டோர்லாம் திடீர்னு ஓப்பன் ஆகிடுது. ஒரு டிங்குன்னு ஒரு மணி அடிக்கும். அந்த மணி அடித்தா இந்த டோர்லாம் வந்து ஓப்பன் ஆகிடுது. அப்போ வந்து அந்த நாய் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி ஓடி வந்துடுது. ஓகே, இங்கே ஒன்று இருக்குது. ஓகே, ஒரு கண்ணும் கிடச்சிருக்கு. இது வெளியே நாலு கண் எடுத்திருக்கோம், ஒரு கண்ணு கூட யூஸ் பண்ணல. ஏன்னா அந்த நாய் குறுக்க வராதுங்கிற ஒரு தைரியம்தான். யாரா அவன் குளிர் ஜுரத்தில் நனைஞ்ச குரங்கு மாதிரி கத்துறான். ஓகே, இப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இந்த இடத்துல அந்த நாய் எப்போ வேணால் வரலாம். பாருங்கள், இப்போவே வந்து ஒரு படிக்கட்டில் ஏறிட்டுருக்கு. என்ன படிக்கட்டுன்னு தெரில. ஓகே, தைரியத்தை உண்டாக்கிட்டு போவோம். ரைட்டு, இப்போ வந்து கீழே வந்துட்டோம். என்னடா லைட்லாம் மினுக்கு மினுக்குங்குது? ஐயையோ ரன்னா, ஐயையோ ஐயையோ நாய் வருது. இதா கறித்துண்டு. ஆ, அப்படிதான் நல்ல பிள்ளையா சாப்பிட்ணும். செல்லக்குட்டி என்ன ஓடி வருது?
இனிமேலாவது ஜாக்கிரதையாக விளையாடணும். ஓகே, இப்போ வந்து அது கீழே தான் இருக்குது. நம்ம மேலே இப்படியே போவோம். இங்கே ஒரு கண் இருக்குது, சேஃப்டிக்கு எடுத்து வச்சுப்போம். ரைட்டு, இப்போ வந்து ஆறு இருக்குல்ல, நம்ம வந்து மிச்சம் ஆறு கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் என்னதுடா? கக்கூஸா? ஆ, கக்கூஸ்குள்ளேயும் ஒன்று வச்சுருக்காங்கய்யா. ஓகே, ஏழு. ஆ, இங்கே ஒன்று இருக்குது. ஓகே, இங்கே கறித்துண்டும் இருக்குது, ஒரு பேக்கும் இருக்குது. ஓகே, இப்போ நம்மக்கிட்ட ஒம்பது பை இருக்குது. இன்னும் வந்து ஒரு மூணே மூணு பை தான். அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம தப்பிச்சிட்டே இருக்கலாம்.
ஏய், எங்கடா இருக்க? நீ மட்டும் கையில கிடைச்சாவும் குடலை கடிச்சு தின்னுட வேண்டாம்.
ஐயையோ, இந்த நாய் வேற நம்மளை வெறி கொண்டு தேடுதுங்க. இப்போ எப்படிடா வெளில போகிறது? நம்ம இருக்கிற ஃப்ளோரில் வந்து இந்த நாய் இப்பொழுது இல்லை. இப்போ வந்து கீழ் ஃப்ளோரில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மிச்ச பேக்கெலாம் வேறு கீழ் ஃப்ளோரில் தான் இருக்கும் போல இருக்கே. ஐயையோ, கொஞ்சம் கீழே போகிறது ரிஸ்க்கு தான். ரிஸ்க் எடுத்து போவோம். ஓகே, அப்படியே இங்கே வந்துட்டோம். இங்கே என்னதுடா? ஆ, இங்கே ஒரு பை இருக்குது. இந்த ஃப்ளோரில் தாங்க அந்த நாயும் இருக்குது. ஐயையோ, இப்போ எப்படிடா வெளில போகிறது? ஏங்க அது குரல் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? ஏதோ சிங்கம் புலி மாதிரி உருமுது. அதுக்கிட்ட சிக்கினா அவ்வளோதான் போல இருக்குது. ரொம்ப வெறி கொண்டு நம்மளை தேடிக்கிட்டு இருக்கு. நாலஞ்சு நாள் சாப்பிடாம பட்னியாக இருந்திருக்கும் போல், அதான் கொலை பசியாக இருக்குது. அதனால தான் இந்த கறித்துண்டெல்லாம் நான் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, நாய் எதிரில் வந்தால் கூட கறித்துண்டை போட்டு ஓடிடலாம், அது வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். ஓகே, இதான் எக்ஸிட் டோரா? ஓகே, இன்னும் ஒரே ஒரு பேக் மட்டும் கலெக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம இந்த எக்ஸிட் டோர் வழியாக தப்பிச்சு ஓடிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே, எங்கடா வச்சுருக்கீங்க? இதுக்குள்ளே இருக்குமா? ஆ, கிடச்சிருச்சு. ஓகே, இப்போது வந்து ஒரு கண்ணும் கிடச்சிருக்கு. எப்படியும் யூஸ் ஆகாது, இருந்தாலும் நாய் இருந்தால் வந்து பார்த்துப்போம். ஓகே, யாரும் இல்லை. இப்போ நேராக எக்ஸிட் தான்டா. எங்கடா இருக்குது அந்த டோரு? ஐயையோ, எங்கடா பார்த்தேன்? ஐயா, எக்ஸிட் டோரு எங்கேயா இருக்கீங்க? ஐயையோ, மறந்துட்டேனே. இப்போ தானே எங்கேயோ பார்த்தேன். இங்கே தானடா. ஐயையோ, இந்த நாய் வேற கீழே இறங்க போகுதுன்னு நினைக்கிறேன். படிக்கட்டுக்கிட்டேயே சுற்றிக்கிட்டு இருக்கு. அடே, எங்கடா பார்த்தேன் அந்த எக்ஸிட் டோரை? கண்ணில் காமிச்சு தொலைங்கலண்டா. ஐயையோ ஐயோ, இது மேலே ஏறுற வழியா? எங்கடா வச்சுருக்கீங்க? ஆ, இங்கே இருக்குது எஸ்கேப். ஓகே, ஒரு வழியாக நம்ம Eyes Chapter த்ரீலையும் வந்து எஸ்கேப் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.